என் தங்கப்பிள்ளையே, நீ எதிர்பார்த்து காத்திருந்த அதே செய்தியோடு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் எத்தனை குடும்பங்கள் உனக்கு கெடுதலை செய்திருந்தாலும் இந்த ஒரு குடும்பம் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்திருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்திலிருந்து ஒரு மூத்தவர் நாளை உன்னை தேடி வரப்போகிறார். நிச்சயமாக யாரென்று தெரிந்தால் மகிழ்ச்சி அடைவாய். உன் தாயானவள் இவரை யார் என்றும் இவரிடமிருந்து நீ என்ன தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்றும் நிச்சயமாக உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உனக்காக எப்பொழுதும் உன்னோடு உடனிருக்கும் இந்த தெய்வம் இன்று இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்ததற்கு பல காரணங்கள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உடனே இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னை சுற்றியிருந்து உனக்கு எத்தனை பெரிய இன்னல்களை தந்திருந்தாலும் உனக்கு நடக்கும் பல நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் தாயானவளினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றிலும் உன்னை சரி செய்து கொடுக்கும் ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நிச்சயமாக நான் கொடுப்பேன். உனக்காக எத்தனையோ மனிதர்கள் சுற்றியிருந்து தீமைகளை செய்திருந்த போதிலும், எத்தனையோ பேர் உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் கண்ணீரை காண துடித்திருந்த பொழுதிலும், நான் சொல்கின்ற இந்த ஒரு குடும்பம் மட்டும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவியது என்பது உண்மை. நீ கண்ணீர் சிந்திய பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைத்தது இந்த குடும்பம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாமும் தேடி தேடி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உடனிருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த நேரம் இனி எல்லாவற்றிலும் இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு நடத்திவிடும் இந்த தாய். இந்த குடும்பத்தை யார் என்று தெரிந்து கொண்டுதான் நான் எப்பொழுதுமே சற்று அமைதியாகவே உன்னை விட்டு விலகி நிற்கிறேன். இப்படிப்பட்ட உதவி யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு கிடைக்கிறது எனும் பொழுது அதனை சர்வசாதாரணமாக நாம் கடந்து விட முடியாது. இத்தனை நாளும் உன்னை பற்றிய கவலைகள் எனக்கு இருந்தது கிடையாது. ஆனால் உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் நீ தடமாறி செல்லும் பொழுதுதான் உன்னை பற்றி நான் கலங்கி இருக்கின்றேன்.
உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று சொல்லி நான் பதறி இருக்கின்றேன். அதனால் இதையெல்லாமும் எப்பொழுதுமே நீ சரியாகவே தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாகவே இதனை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் உன் தாயானவள் இதிலிருந்தெல்லாம் உனக்கான ஒரு நல்லதை நடத்திவிட வந்திருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கான மகிழ்ச்சியை நான் என்னவென்று உனக்கு தேடிக் கொடுக்க நினைத்திருக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த இந்த பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தாண்டி உனக்கு நான் நல்லதை நடத்த முன் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நேரம் இனி எதையுமே அவ்வளவு சாதாரணமாக நீ நினைத்து கடந்து விடாதே. இனிமேல்தான் நீ முழுக்க முழுக்க கவனமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் யாரும் நமக்கு உதவி செய்யவில்லை என்று வருந்திய பொழுதில் நமக்கு கை கொடுத்த இவர்களை நாம் ஒரு பொழுதும் கைவிட்டு விடக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்திருந்தாலும் இதிலிருந்தெல்லாம் நீ உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்டிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம் முழுக்க முழுக்க உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதுதானே உண்மை. அப்படியானால் அம்மா எந்த வகையிலும் உனக்கு வேதனைகளை கொடுக்கும் எந்த ஒரு விஷயங்களையும் நான் சொல்வதில்லை. அப்படியே நான் சொல்வதாக இருந்தாலும் இதையெல்லாமும் கடந்து நீ உனக்கான வெற்றியின் உச்சத்தை நீ தொட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் நான் உன்னை மீட்டெடுக்க உனக்காக கைகோர்த்து நிற்கும் பொழுதிலும் கூட சில சமயங்களில் நீ உன்னுடைய நம்பிக்கையை விடுகின்ற நேரம் நான் நிச்சயமாக உன்னை சுற்றி வந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாமும் நான் சரியாகவே உனக்கு தந்திருக்கின்றேன். இனி இதுவெல்லாம் பதறுகின்ற சூழ்நிலை அல்ல. இதையெல்லாமும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிட வேண்டிய அவசியமும் அல்ல. உனக்காக நான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ மேலும் மேலும் மேன்மையடைவாய் என்பதனை மறக்காதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதும் உனக்கு நடக்கும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் என்னவென்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாலே அது போதும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் தந்தது. என் பிள்ளை, அப்பொழுது இதையெல்லாம் நினைத்து நீ ஏக்கம் கொண்டு தவித்திருந்தாய் அல்லவா? நம்மை தேடி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை நீ நிச்சயமாக கலங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படியானால் இதையெல்லாமும் தவிர்த்து உனக்கும் நல்லது நடக்கும் என்று உணர வைத்தது இந்த குடும்பம்தான்.
உன்னாலும் வாழ முடியும், உன்னாலும் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக மீட்டு வர முடியும் என்று சொன்னது இந்த குடும்பம்தான். அது மட்டுமல்லாமல் இந்த குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்றும் ஏதுவென்றும் உணரும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் கவனமாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு எல்லாவற்றிலும் சந்தோஷமே நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த காலத்திலும் உனக்கென்ற ஒரு நல்லதை நான் தடுத்து நிறுத்தியது கிடையாது. உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது அதை நான் உனக்கு நடக்க விடாமல் செய்ததும் கிடையாது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு நிலையிலும் உன்னோடு இருந்து நான் உன்னுடைய நம்பிக்கையை உனக்கே உனக்காக உரித்தானதாக எப்பொழுதுமே தந்து கொண்டிருக்கிறேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா நேரமும் என் பிள்ளை தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீ நிறைவாக அடைந்திருக்கிறாய் என்பதனை மறக்காதே. நீ விரும்பிய எல்லா நிலைகளிலும் உன் வெற்றியை நீ பதிந்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றிலும் நீ உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய நன்மைகளை அடைந்திருக்கிறாய் என்பதனையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இவர்களினுடைய குடும்பம் மட்டும் இல்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய நிலைமை இந்த தாயானவள் நானே இருந்து உனக்கு செய்திருந்தாலும் அதில் உனக்கு எந்த நல்லதும் நடந்திருக்காது. ஏனென்றால் இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். இவர்களால் உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை அழகாக செதுக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு உடனிருந்து எப்பொழுதும் உன்னை வழிநடத்தும் இந்த வராகி இனியும் உன்னை கைகொடுத்து காப்பாற்ற வேண்டும் என்பது உண்மை என்றால் நீ எல்லாவற்றையுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் நீ சரியாக உன்னுடைய மகிழ்ச்சியை நம்பிக்கையோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லை என்று சொல்லி இனி பதறுவதற்கு ஒன்றுமில்லை. நடக்கவில்லை என்று சொல்லி இனி கலங்குவதற்கு ஒன்றுமில்லை. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா விஷயங்களிலும் உனக்கு பெருமகிழ்ச்சி உன்னை தொடரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களினுடைய குடும்பத்தை மட்டும் நீ உனக்கு துணையாக கைகொண்டாயானால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இனிமேல் உனக்கு வந்தாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி நீ முன்னேறி வந்து கொண்டே இருப்பாய். எப்படிப்பட்ட சோதனைகள் உனக்கு வந்தாலும் இதையெல்லாமும் கடந்து நீ வாழ்ந்து கொண்டே இருப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அன்பான ஒரு வாழ்க்கை, உனக்கு எப்பொழுதும் நல்லதை நடத்தும் ஒரு வாழ்க்கை உன்னை தேடி வந்திருக்கும் இந்த நேரம் இனி எதையுமே நீ கைவிட்டு விடாதே. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் அவ்வளவு சுலபமாக நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கும் இந்த பொழுது உனக்கு எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டபடி பல தருணங்களை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காரணமில்லாமல் என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நின்றிருந்தாலும் உன்னுடைய ஒவ்வொரு தருணங்களிலும் உனக்கு நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படியெல்லாம் மேன்மைப்படுத்தி இருக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னுடைய வெற்றியை உனக்கே உரித்தானதாக மாற்றி இருக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எப்பொழுதும் உன்னை யாரென்றும் தெரிந்து கொண்டாயானால் இனி என்ன நடக்கிறது என்பதும் உனக்கு நல்லபடியான ஒரு சூழ்நிலையை நம்பிக்கையோடு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றிலும் உன்னை மேலும் மேலும் மன வலிமையோடு கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கான வெற்றியின் பாதையில் உன்னை சந்தோஷமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை தேடி வந்து உனக்குரிய வெற்றியை உனக்கு கொடுத்துவிட நிச்சயமாக தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இப்படிப்பட்ட ஒரு குடும்பமே உனக்கு துணையாக இருக்கும் இந்த வாழ்க்கையை ஒரு காலமும் என் குழந்தை இனி நினைத்து நீ கலங்கக்கூடாது. எப்பொழுதுமே உனக்கு வெற்றி இவர்களிடமிருந்து கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? யாராலும் இதனை அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கவனித்து விட வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய பல ஆச்சரியமான விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் சில பிரச்சனைகள் உனக்கு இருந்தது. ஆனாலும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்ல நேரத்தை உனக்கென்று வகுத்து கொடுத்த இந்த தெய்வம் இனி எப்பொழுதும் உன்னை கைகொடுத்து தூக்கி நிறுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
காரணத்தோடு தான் உன் முன்னால் நான் நிற்கின்றேன். காரணத்தோடு தான் உனக்கு ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களையும் நான் கொடுக்க எண்ணுகின்றேன். இத்தனை முறை நான் சொன்னதை கேட்டாலே இந்த குடும்பத்தை யாரென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டிருப்பாய். இந்த குடும்பம் உனக்காக எத்தனை எத்தனை காரியங்களை செய்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்திருப்பாய். உனக்கு தெரியும் அல்லவா, நம்மை சுற்றி இருக்கும் உண்மையானவர்கள் யார், நம்மை தேடி வந்து நமக்கு நல்லது செய்பவர்கள் யார், பாதியிலேயே நம்மை கைவிடுபவர்கள் யார், யாரெல்லாம் நம்மை அதிகமாக சோதனைக்கு ஆளாக்குகின்றார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டிருக்கிறாயல்லவா? அது ஒன்று போதும், இந்த நிலை போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்தெல்லாம் நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதிலிருந்து உனக்கான நல்ல மாற்றத்தை நான் தந்து விடுவேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். வரக்கூடிய நிலைகள் உனக்கு இனிமேல் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் போது இந்த குடும்பத்தை தான் நீ தேடிச் செல்வாய். சந்தோஷத்திலும் இவர்களைத்தான் நாடுவாய், வேதனையிலும் இவர்களைத்தான் நாடுவாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை உனக்கு உறுதிப்படுத்த இவர்கள் எண்ணுகின்ற இந்த நேரம் இனி எந்த சூழ்நிலையிலும் எதையுமே என் பிள்ளை நீ தவிர்த்துவிடக் கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எதையும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திட வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ தவித்த தவிப்புகள் ஒவ்வொன்றும் உனக்குள்ளிருந்து உன்னை மேன்மைப்படுத்தியது எல்லாமும் போதுமல்லவா? உனக்குள் உன்னை ஏற்றுக்கொள்ளும் இந்த விஷயங்கள் அத்தனையும் போதுமல்லவா? இனி நீயாக முன்னின்று உனக்கான ஒவ்வொன்றிலும் நீ உன்னை மெருகேற்றிக் கொண்டே இரு. அடுத்தடுத்த காலகட்டம் உனக்கு கைகூடி வந்திருக்கின்றது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை செய்ய வருகின்ற இவர் யார் தெரியுமா? இந்த குடும்பம் யார் தெரியுமா? அந்த சிவனின் குடும்பம் அல்லவா? சிவபெருமானும் பார்வதி தாயானவளும் விநாயக பெருமானும் கந்தனும் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாகவே நிறைந்து நிற்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? இவர்கள் உனக்காக உன்னை தேடி வந்து கொடுக்கும் இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது.
சூழ்ந்து நின்று உன்னை எப்பொழுதும் எதிலும் கலங்க விடாமல் உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான தேவைகளை என்னவென்று உணர்ந்து நீ சந்தோஷமாக வாழ்ந்திடும் இந்த காலம் அத்தனையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாறுதல்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எந்த வகையிலும் இனி குழப்பங்கள் தேவையில்லை. நான் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ ஒரு காலமும் மறக்கக்கூடாது. இந்த நேரம் இப்பொழுது உனக்கு கொடுத்த இந்த வெற்றி இனி எப்பொழுதும் உனக்கான பேரானந்தத்தை கைகொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. எப்படிப்பட்ட வாழ்க்கை இது என்று நீ நினைத்த பொழுது கந்தன் உனக்கு கை கொடுத்து உதவி இருக்கின்றார். எப்படிப்பட்ட விஷயம் என்று நீ நினைத்த பொழுது விநாயக பெருமான் உன் சங்கடங்களை எல்லாம் துடைத்திருக்கின்றார். உனக்கான நன்மைகளை உன் முன்னால் கொடுத்திருக்கின்றார். தேவியானவள் சிவபெருமானை நினைத்த நேரம் உன்னை சுற்றி சுற்றி இருந்த பல பிரச்சனைகளிலிருந்து அவர் உன்னை மீட்டெடுத்திருக்கிறார். இப்படியாக பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறி இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்காக நான் உன்னோடு உன்னை தொடரும் இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு சந்தோஷத்தை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கே உனக்கென்று எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி இந்த வராகி உனக்கு சொல்லக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு எப்படிப்பட்ட வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பது புரிகிறதா? சிவபெருமானினுடைய அருளானது நாளைய சிவராத்திரியினுடைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று உன் அம்மா உறுதியாகச் சொல்கின்றேன். இவரினுடைய அன்பும் அருளும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்று நான் முழுமையாகச் சொல்கின்றேன். எந்த நிலையிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை இவரால் மட்டுமே நடத்த முடியும். இவரின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவராலும் உனக்கு பல நன்மைகள் நடத்தப்பட முடியும் என்பதனை நீ மறக்காது. இனி என்னாலும் நான் உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை நீ உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. யாரையும் எதையும் இனிமேல் நீ யோசித்து வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை.
உனக்காக நான் இருக்கும் இந்த நிலைகள் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதிலும் இனி உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. வராகி சொன்னது போல அந்த குடும்பத்தின் மூத்தவரான சிவபெருமான் நாளைய சிவராத்திரியினுடைய விடியலில் நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை அவர் உறுதிப்படுத்தப் போகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாததையெல்லாம் யோசித்து இனியும் நாம் வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய நிலை இல்லை. உனக்கு நல்லதை நடத்த ஒவ்வொரு முறையும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் வெற்றியும் உனக்கு உறுதியாகவே கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ நிச்சயமான வாழ்க்கையை நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டு நலமோடு நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பல தேவைகள் உன் வாழ்க்கையில் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்ல போகிறது என்பதனை நீ மறக்காதே. என்னாலும் அம்மா உனக்கு நல்லதை சொல்லும் நேரம் ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நமக என்று நாளைய விடியலில் கண் விழிக்கும் பொழுது இவரின் நாமத்தை சொல்லிவிட்டு செல். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் இனி உன்னை தொடரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனையிலும் உடனிருந்து உனக்கு நான் கைகொடுத்து உன்னை வாழச் சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே. எதிலுமே நாம் நாமாக நின்று நமக்குரிய ஒவ்வொன்றையும் கவனமாக பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இனி என் பிள்ளை எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்காக என்றும் என்றென்றும் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எல்லாமுமே நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.